குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, நீதிமொழிகள் 16:3 பார்க்கிறோம். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். இன்றைக்கு உங்கள் வாழ்வில் பல நிலைகளில் நீங்கள் தாழ்ந்து, தளர்ந்து, சோர்ந்து கண்ணீரோடு இருப்பீர்களா? எல்லாவற்றிலும் தோல்வியே சந்திக்கிறீர்களா? பலவிதமான அழுத்தங்கள், அங்கலாய்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? குணமளிக்கும் இயேசு இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, ஏன் நீ கலங்குகிறாய்? நான் உன் கூடவே இருக்கிறேனே, உன் நடுவில் இருக்கிறேனே, உன்னை ஆசீர்வதிக்க நான் ஆசையாய் ஆவலாய் இருக்கிறேனே, நான் உன்னை குணமாக்கத்தானே வந்திருக்கிற குணமளிக்கும் இயேசு. என்னை நம்பு, என்னிடத்திலே உன் செயல்கள், உன் உணர்வுகள், உள்ளம் யாவற்றையும் ஒப்பு கொடுத்து விடு. நான் உன் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணச் செய்வேன் என்கிறார். ஆமென்.